අපි විශ්වාස කරනවා මේ සමාජ පරිවර්තනය යද්දී අනිවාර්යයෙන්ම අපේ රටේ
இந்த சமூக மாற்றத்துடன் கல்வி மாற்றமும் பிரதானமாக இடம்பெற வேண்டும். அதனாலேயே புதிய அரசாங்கம் விசேடமாக பிரதமர் கலாநிதி அருணி அமரசூரிய கல்வி அமைச்சர் என்ற வகையில் அதற்காக முன் நிற்கின்றார். பல காலங்களாக கல்விமான்களோடும் கல்வி வல்லுநர்களோடும் கலந்துரையாடி இந்த தீர்மானத்துக்கு அவர் வந்துள்ளார். எமது கல்வி மறுசீரமைப்பில் வரலாறு பாடத்தினை காணவில்லை என பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. வரலாற்றினை புதைக்க நினைக்கின்றன என விமர்சிக்கின்றனர். ஆனால் கல்வி மறுசீரமைப்பு தொடர்பாக விமர்சனங்களை முன்வைக்கின்றவர்கள் இந்த கல்வி சீர்திருத்தம் தொடர்பான திட்டங்களை அறிந்திராதவர்களாவர். யானையை முழுமையாக காணாமல் யானையின் ஒரு முடியை வைத்துக் கொண்டு வாதாடுபவர்கள் போன்றவர்களே உள்ளனர். நாம் பாடத்திட்டத்தில் வரலாறு பாடத்தினை நீக்க உள்ளோம் என எங்கும் கூறவில்லை. மாகாண மட்டத்தில் இந்த மறுசீரமைப்பு தொடர்பான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. எதிர்காலத்தில் ஆசிரியர்களுக்கும் அதனை கற்பிப்போம். ஆனால் இதனை அரசியல் கண்ணோட்டத்தோடு பார்க்க முடியாது. சரியாக நன்றாக ஆராய்ந்து விமர்சித்தால் எமக்கு கவலை ஏற்படாது.
ක්‍රියාවලිය හරියට අධ්‍යයනය කරලා විවේචනය කරා නම් අපිට.